அனர்த்தத்தை எதிர்நோக்கியுள்ள எமது மக்களுக்காக நேசக்கரம் நீட்டும் சிரச சக்தி TV1 நிவாரண யாத்திரை மனிதநேய பணியை வெற்றிகரமாக முன்னெடுப்பதற்கு சகல வழிகளிலும் ஒத்துழைப்பு வழங்கிய எமது தேசத்தின் உயர்ந்த உள்ளங்களுக்கு எமது சிரம் தாழ்ந்த நன்றிகள். அனர்த்தத்துக்குள்ளான மக்களை மீட்டெடுக்கும் உன்னத பணியில் ஈடுபட்டுள்ள முப்படையினருக்கும் இலங்கை போலீசாருக்கும் எமது ஹிருதயபூர்வமான நன்றிகள் உரித்தாகட்டும். இதேவேளை ரத்தினபுரி மாவட்டத்திலும் இன்றைய தினம் நிவாரணப் பொருட்களை மக்கள் வசம் சேர்ப்பிக்கும் பணிகளில் எமது குழாத்தினர் மும்முரமாக ஈடுபட்டிருந்தனர்.
ரத்தினபுரி மாவட்டத்திற்கு சென்ற எமது குழுவினர் எகலியகொட பிரதேசத்தில் பொருட்களை பகிர்ந்தளிக்கும் பணியை ஆரம்பித்தனர். சில பகுதிகளுக்கு வாகனங்களில் பயணிக்க முடியாமையினால் படகுகள் மூலம் பயணித்தோம்.
ඇත්තටම මේ බොහොම ස්තුතියි. මොකද සෑහෙන අසරණ වෙලා ඉන්නවා මේ මිනිස්සු.
කුඩු බඩු බෝතල් අපේ මොකුත් නෑ ගෙදර. ඒ හින්දා මේ දැන් අපි හරි සතුටකින් තමයි ආවේ මේ ආධාරය ලබා ගන්න.
මේකට හරියම ස්තුතිවන්ත වෙනවා. ඒවා කියලා වැඩක් නෑ මේ දුන්න දේවල් මේ දරුවන්ට. මම අම්මා වගේ නේ.
களுத்துறை மாவட்டத்திற்கு சென்ற சக்தி சிரச TV1 நிவாரண குழுவினர் பாலிந்து நுவர பகுதியில் பகிர்ந்தளிக்கும் பணியை ஆரம்பித்தனர். மாத்தறை மாவட்டத்திற்கு சென்று எமது நிவாரண குழுவினர் 4 குழுக்களாக பிரிந்து நிவாரணப் பொருட்களை பகிர்ந்தளிக்கும் பணியை முன்னெடுத்தனர்.
නිල්වලා ගේට් එක අභියස
நாம் தற்போது நில்வலா நுழைவாயிலை அண்மித்த பகுதியில் உள்ளோம். அதிவேக வீதிக்கு மேலாக நாம் பயணிக்கின்றோம்.
ෂෙවාන් මොනවද කියන්න තියෙන්නේ?
කියන්න තියෙන්නේ මට හරියට හිතා ගන්න බෑ අපි කොතනද ඉන්නේ කියලා. මොකද නිල්වා
நாம் எந்த இடத்தில் இருக்கின்றோம் என்பதை சரியாக கூற முடியாது. இதுபோன்று நாம் சுமார் 10 தடவைகள் சென்று வர வேண்டி ஏற்படும். ஏனென்றால் ஒரு தடவைக்கு குறிப்பிட்ட அளவு குடிநீரை இந்த படகில் கொண்டு செல்ல முடியும்.
වතාවක බෝට්ටුවක අරන් යන්න පුළුවන් වතුර කේස් කිහිපයයි.
எமது கிராமத்துக்கு நாம் செல்கின்றோம். அங்குள்ள மத்திய கல்லூரியில் அதிகளவான மக்கள் தங்கியுள்ளனர்.
පුළුවන් උපරිමයෙන් අපි ගෙනියන්න බලාපොරොත්තු වෙනවා.
நீங்கள் வழங்கிய உதவிப் பொருட்களை முடியுமான அளவு மக்களிடம் நாம் கொண்டு போய் சேர்த்து விடுவோம்.
වියලි සහනාධාර මේ සියල්ලම ඔබ විසින් පරිත්‍යාග කරන ලද දේවල්.
සාමාන්‍යයෙන් දැන් හදිසියෙන් අර මේ බෝට් එක
கவிழ்ந்தால் என்ன நடக்கும் என்பது எமக்கு தெரியாது. எமது தலைவர் மற்றும் முகாமைத்துவம் உள்ளிட்ட அனைவரும் மக்கள் எம் மீது வைத்த நம்பிக்கையை நாம் நிறைவேற்றுவோம். எனவே மக்கள் வழங்கிய அனைத்து பொருட்களையும் பாதிக்கப்பட்ட மக்களிடம் நாம் கொண்டு போய் சேர்த்து விடுவோம்.
විශ්වාසයට අපි යම්කිසි සාධාරණයක් කරන්න ඕනේ. ඒ නිසා අපි අන්තිම මොහොත වෙනකන් මේ හැම භාණ්ඩයක්ම ජනතාව වෙතට ලබා දෙන්න බලාපොරොත්තු වෙනවා.
காலி மாவட்டத்திற்கு சென்ற எமது குழுவினர் பத்தேகம பிரதேசத்தில் பொருட்களை பகிர்ந்தளிக்கும் பணியை ஆரம்பித்தனர்.